ஹாய் சொந்தங்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பேர் காமிங்கக்கா, உங்கள் வீடு எப்படி இருக்கும் காமிங்க காமிங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வீட்டை சுற்றி வெளியெல்லாம் காட்டுங்க, சுற்றி காமிங்கன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்கலாம். வீட்டை சுற்றி ஒரு வீடியோ போடுறேன், எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கம் நிறைய பேர் எங்கே உட்காந்தா வீடியோ போடுறீங்க, லைவ் எங்கே போடுறீங்கன்னு கேட்குறீங்க. அதுவும் காமிக்கிறேன் எந்த இடத்துல உட்காந்து நான் போடுறேன்னு. ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீட்டை சுற்றி பார்க்கலாம்.
போகலாமா? இங்கே இந்த சைடு என்ன?
வாங்க. இது ரோடு.
இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த வீடுகள்லாம் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக வீடுகள் இருக்கும்.
ஆமாம்,
இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு இந்த பக்கம் தோட்டம் தோட்டம் இந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு இந்த சைடு அந்த தோட்டம் இல்லை, இந்த பக்கம் ஒவ்வொரு தோட்டத்துக்கு ஒவ்வொரு வீடுகள்லாம் இருக்கும். இந்த எங்கள் கார் நிற்கிது. இந்த சைடு ரோடு ரோடு, அந்த பக்கம்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. இந்த ஒரு சைட் அப்படியே பிரித்து எல்லோரும் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. இப்போது எங்கள் அம்மாவோட மினி தோட்டம் பார்க்கலாம், சின்ன தோட்டம் பார்க்கலாம் வாங்க.
எங்களோட குட்டி தோட்டம். இதெல்லாம் இது பூ. இது இது சுகருக்கு இது
இதுலேருந்து எங்கள் இடம் தான் பாருங்கள். இதுலேருந்து இதுவரை எங்கள் இடம் தான். சொல்லுங்கள் மேடம், உங்கள் செடி கார்டன், குட்டி கார்டன்.
இது இது சுகருக்கு இந்த இது பூவு போட்டு சுடுதண்ணி காய்ச்சி அதில் போட்டு குடிப்பாங்க. சுகருக்கு நல்லது.
இந்த ஃபுல்லாக தெலுங்கு கடைன்னு சொல்லிட்டேன். இது ஃபுல்லாக செடிங்க, பூச்செடி லைனாக வச்சுருக்காங்க.
இதெல்லாம் செடிங்க ஃபுல்லாக. இது ஃபுல்லாக லைனாக ரோட்டோரத்தில் அழகாக இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு வச்சுருக்கோம்.
இது ஃபுல்லாக மரவள்ளி கிழங்கு.
இது இது ரோஸு.
அம்மா இது இப்படி பிடிங்க. இது ஃபுல்லாக
இது அரளி ரோஸு, சிவப்பு கலரு.
செடிங்க, மரவள்ளி கிழங்கு.
இது மரவள்ளி கிழங்கு. இதெல்லாம் இது மரவள்ளி.
இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு. ஏற்கனவே ஒரு தடவை வச்சு நாங்கள் எடுத்து எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க மரவள்ளி கிழங்கு.
ஆமாம், நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கு சூப்பராக இருக்கும்.
மரவள்ளி கிழங்கு வேணுங்கிறவங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, அள்ளிட்டு போகலாம்.
இது ரோஸ் அரளி.
இது சளிக்கா, குழந்தைக்கு சளி கொடுப்பாங்களா, கற்பூரவள்ளி தழை, கற்பூரவள்ளி தழை.
இது சளிக்கு நல்லா இருக்கும். இது சளிக்கு நல்லா இருக்கும். கற்பூரவள்ளி தழை. இது பச்சை மிளகா.
அப்புறம் பச்சை மிளகா.
இது கொய்யாக்காய். சுக்குட்டு கீரை பாருங்க எப்படி வந்துருக்குன்னு. அப்புறம் துளசி. இது ரோசா.
சுக்குட்டி கீரையா அது?
ஆமாம், இந்த ரோஸு.
எது ரோஸு?
இந்த ரோஸு.
ரோஸு.
இது இந்த இது காட்டுக்குள்ளே வளருது. இது புண்ணாச்சுன்னா அந்த இலை கசக்கி இது ஊற்றுவாங்க.
இது அது என்ன குப்பைமேனி இலையா?
குப்பைமேனி இலை நல்லா இருக்கும்.
ஓகேங்க. அப்புறங்க மருதாணி.
மருதாணி நல்லா இருக்கும்.
இங்கே இருக்க மருதாணி நல்லா சவுக்கு. இதுதான் அன்றைக்கி நான் கையில் வச்சுருந்தேன், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, இதுதான் இந்த மருதாணி செடி தான்.
ஆமாம்.
அப்புறம் வேற இது கோழிக்கொண்ட பூ,
அப்புறம் அது பூ போட்டுருவாங்க. அழகா இருக்கும்.
இது கோழிக்கொண்ட பூ.
அழகா இருக்கும்.
அப்புறம் அடுத்தது சீத்தாப்பழம், கத்திரிக்காய் செடி.
இது கத்திரிக்காய். கத்திரிக்காய் செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ஓகே.
இது சீத்தா பாருங்க, சீத்தா வந்துருக்கு மேலே. சீத்தா பாருங்க காய்.
சீத்தாப்பழம். சின்னதாக தான் இருக்குது மரம், அதுக்குள்ளே சீத்தாப்பழம் வந்துருச்சுங்க.
சீத்தா இந்த காய், இதுல எல்லாம் காய் இருக்குது. இந்த இந்த
சீத்தாப்பழம் வந்திருக்கு. காய் நிறையா வந்திருக்கு.
இதெல்லாம் இங்கேயும் ஒரு இது இருக்குது. அப்புறம் கருவேப்பிலை இது இந்த இது பலாப்பழ மரம்.
பலாப்பழ மரம் வந்திருக்கு.
ஆமாம். அப்புறம் இது கருவேப்பிலை. இதெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சது.
கருவேப்பிலை செடி.
இது 50 ரூபாய்க்கு வாங்கி வச்சது.
ம்
இது ஒருத்தர் கொடுத்தாங்க.
ம் தள்ளுங்க.
இதெல்லாம் பச்சை மிளகா செடி.
பச்சை மிளகா, பச்சை மிளகா செடி. இது என்னமோ அந்த இதுக்கு வச்சு வைப்பாங்க பொங்கலுக்கு முன்னாடி, போகி பண்டிகை. பூளைப்பூ, பூளைப்பூ தானே?
ஆமாம், பூளைப்பூ பூளைப்பூ.
பூளைப்பூ அது.
இந்த பூளைப்பூ.
இந்த சைடு ஒரு செடி இருந்ததுங்க, இப்போ எடுத்துட்டோம் அது நாங்கள்.
ஆமாம், இது எடுத்துட்டோம்.
கம்பளி பூச்சி வருதுன்னு சொல்லி எடுத்துட்டோம்.
நிறைய இருந்துச்சு, எடுத்துட்டோம்.
அப்புறம்
இது வானம் பார்த்த மிளகான்னு சொல்லி, இது இந்த சின்ன இது, அது நல்லா இருக்கும் இந்த மிளகாயி.
என்ன மிளகா? காந்தாரி மிளகா தானே சொல்கிறீங்க?
காந்தாரி மிளகு அது நல்லா இருக்கும்.
அதுக்கு மலையாளத்தில் காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல அதுக்கு.
அது காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க.
வேப்ப மரம் பாருங்க, வேப்ப மரம் வந்திருக்கு. வேற வேற மேடம், மேடம் இங்கே வாங்க. அப்படியே இங்கே இங்கே காமிங்க. இந்த side left side right side காட்டுங்க. ஒரு சின்டெக்ஸ் வச்சுருக்கோம் தண்ணி பிடிக்க. அது வந்து குளிக்கிற தண்ணி சின்டெக்ஸில். நல்ல தண்ணி.
ஆமாம், இது நல்ல தண்ணி இதில், நல்ல தண்ணி இதில்.
நல்ல தண்ணி எங்களுக்கு குளிக்கிறதுக்கு. அப்புறம்
இது செம்பருத்தி, இது நல்லா இருக்கும். இது இந்த இதுக்கெல்லாம் ரத்தம் இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
அப்புறம் இது தலையில அரைச்சி தேய்க்கலாம். அப்போ செம்பருத்தி எல்லாம் முடிக்கு நல்லா குளிர்ச்சி.
ம் முடி வளருங்க, தேய்க்கலாம்.
இது இது நல்ல தண்ணி, உப்பு தண்ணி பைப்பு அதில் ரெண்டுமே வரும்.
அப்புறம் வேற இது நல்ல தண்ணி பைப். ஆமாங்க, வாரத்தில் ஒருக்கா நல்ல தண்ணி வரும்.
ஆமாம்,
அப்புறம் வாரத்தில் 2 டைம் உப்பு தண்ணி வரும்.
இதுவும் பலாப்பழம் மரம் தான். இதுவும் பலாப்பழம் மரம்.
அதை வந்து பிடிச்சி டேங்க்கில் ஊற்றி வச்சுக்குவோம்.
இதுவும் பலாப்பழம் மரம்.
இது ஒரு பலாப்பழ மரம்.
இது மஞ்சாரளி.
மலையாளத்தில் சக்க மரம் சொல்லுவாங்க.
ஆமாம், இது மஞ்சாரளி நல்லா இருக்கும் இது.
இது வந்து மஞ்சாரளிப்பூ செடி வந்திருக்கு, மரமே வரப்போகுது அது.
ஆமாம்
அம்மாவுக்கு செடி வளர்த்துறது தான் ரொம்ப பிடிக்குது. இங்கே ஃபுல்லாக செடி இருந்ததுங்க.
ஆமாம், எனக்கு ரொம்ப
நாங்கள் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் எடுத்துட்டோம். இல்லைன்னா இதுவரை செடி இருந்தது, இதுவரை செடிகளாக தான் இருந்தது.
நிறைய இருந்துச்சு, இங்க எல்லாம் இருந்துச்சு.
வீடு கட்டணும்னு சொல்லி நாங்கள் செடியெல்லாம் எடுத்துட்டோம். தக்காளி செடியெல்லாம் போட்டிருந்தாங்க.
அப்புறம் இதுவும் மரவள்ளி தாங்க.
பூச்செடி இங்கே இருக்குது தண்ணி பக்கத்தில்.
இதுல ஒரு பாவக்காய் செடி கொடி போயிட்டு இருக்கு. இந்த பாவக்காய் செடி பாருங்க, பாவக்காய் செடி, பாவக்காய் வந்திருக்கு பாருங்களேன். இந்த அழகா இந்தா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பாவக்காய்.
பாவக்காய் பாருங்க. இங்க சொந்தங்களே பாவக்காய் செடி. இது ஒரு செம்பருத்தி, ரோஸ் செம்பருத்தி. இது இது ரோஸ் காட்டுங்க.
ஆமா,
ரோஸ் செம்பருத்தி, ரோஸ் செம்பருத்தி அதுதான்.
ரோஸ், இது ரோஸ், இது ரோஸ் செம்பருத்தி.
அப்புறம்
இந்தா பூ பாருங்க,
ரோஸ் செம்பருத்தி பூ.
ரோஸ்.
அது வந்து ரெட்டு.
ஆமா, அது ரெண்டு.
இது வந்து மரவள்ளி கிழங்குங்க. இதுவும் மரவள்ளி கிழங்கு தான்.
இது மரவள்ளி கிழங்கு தான். அப்புறம் இது சிவப்பு செம்பருத்தி தான்.
பாவக்காய் செடி இருக்கு. ஓகே. அப்புறம்
இது ஒரு இது சொல்லுவாங்க, இது கண்ணுக்கு குளிர்ச்சி சொல்லுவாங்க. இந்த இது இது நல்லா இருக்கும்.
சரி, இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க.
இது வந்து அப்புறம் இது
இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு. ஏன்னா இங்கே டேங்க் வச்சுருக்கோங்க. ஏன்னா தண்ணி திடீர்னு வெயில் காலம்னா வராமல் போச்சுன்னா அதனால டேங்க்கெல்லாம் வச்சுருக்கோம், தண்ணி பிடிச்சி வச்சிருக்கு.
ஆமா வராம போயிடும்.
இது என்னோட வண்டி பாருங்க. என்னோட ஹஸ்பண்ட் எப்படி எடுத்து எப்படி பண்ணி வச்சிருக்காரு பாருங்க.
இந்த பாருங்க வாழைத்தழை விட்டுருக்குங்க.
எங்கம்மா உள்ளே போறீங்க? நான் எப்படி உள்ளே வர்றது?
வா வா, வாழைத்தழை காமிக்கலாம்.
ஐயோ பயமா இருக்கு எனக்கு. ஏதாவது கம்பளி புழு இருந்தா.
வா வா, ஒன்றும் இல்லை வா.
எங்க வாழைக்குளம் தாங்க.
இல்லை வா.
இந்தாங்க நீங்க எடுத்துட்டு வாங்க.
வாழைக்குலை.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்கொலை.
ஏ அது ஜூம் பண்ணாதீங்க, ஜூம் பண்ண
வாழை எங்கள் வீட்டில் வந்தது. இதோட இது வந்துச்சுன்னா 6வது வாழைக்கொலைங்க. இதான் எங்கள் வீட்டு வாழைத்தோப்பு.
ஆமாம், வாழை மரம்.
இது பாருங்க, நல்லாயிருக்கும்.
நான் காமிக்கிறேன், நீங்கள் அங்கே நின்று. இந்த வாழை மரம்.
வாழை மரம் பாருங்க.
ஈவினிங் ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மா ரெடியாக லேட் ஆயிடுச்சு, அதான் இருட்டாக இருக்குது. பகல்லன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இது வாழை மரம். இது அப்படியே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இதுவரை எங்கள் இடம் இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி ஒரு குட்டி சந்து இருக்குது. இன்னும் வேலை இருக்குங்க, எல்லாம் பெயிண்டிங் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. இன்னும் காம்பவுண்டு சேவர் எடுக்கணும். இதுலேருந்து அப்படியே காம்பவுண்ட் எடுக்கணும். அது வரையும் காம்பவுண்ட் எடுக்கணும். இதுதான் வீடு. வீட்டை சுற்றி பார்த்தீங்களா? இந்த வீடு. வீடு கட்டி ஒரு வருஷம் தாங்க ஆயிருக்கும். அதனால இன்னும் சுண்ணாம்பெல்லாம் அடிக்கணும், வேலை இருக்குது.
இது மல்லிப்பூ. இது எத்தனோண்டு செடி வாங்கி வச்சது, அடுக்கு மல்லி.
மல்லிப்பூ, அடுக்கு மல்லி.
இது நல்லா சம மணமாக இருக்கும்.
ம், இதான் அதில் வளர்ந்த பூ தாங்க இது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதில் இது புதினா வச்சிருக்காங்க.
அதில் வளர்ந்த பூ தான். அடுக்கடுக்காக வருங்க. அதான் அடுக்கடுக்காக இருக்கும், நல்லாயிருக்கும்.
புதினா வச்சிருக்கோம்.
இது ஒரு மல்லிப்பூ செடி இருக்கா, இங்கே ஒரு மல்லிப்பூ செடி இருக்குது.
ஆமா, இங்க ஒரு மல்லிப்பூ, இது ஒத்த மல்லி, இது ரெட்டை மல்லி தான் நல்லா இருக்கும்.
ஆனால் நல்லா மணமாக இருக்கும் மல்லிப்பூ. இதெல்லாம் பூச்செடி வச்சுருக்காங்க அம்மா. அம்மாவுக்கு நிறைய செடி.
இதெல்லாம் கருவேப்பிலை செடி, அது காஞ்சி போச்சு.
ஆனால் வேணா காஞ்சிருச்சு செடி. இந்த இங்கே ஒரு கருவேப்பிலை செடி வச்சுருக்காங்க. கருவேப்பிலை செடி நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். இந்த புதினா, புதினா கருவேப்பிலை.
இதெல்லாம் கேரளா பூவுங்க. இது இதெல்லாம் கேரளாவில் வர பூவு.
ம், கேரளாலேருந்து.
இது வாடாதுதான், பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும், ஒண்ணுமே ஆகாது பாருங்க.
ஆமாம், கேரளா போனப்போ அந்த பூ எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு.
அதான் நல்லா இருக்கும்.
ம்
இது ரோஸு நிறைய பூக்கும். இதுல நிறைய ரோஸ் இருக்கும்.
ம் ம்
அப்போ ஒரு பூ பூத்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஃப்ரெண்ட்ஸா?
பிரான்ஸ்
இங்கே டேங்க் வச்சுருக்கோங்க. ஏன்னா தண்ணி திடீர்னு வெயில் காலம்னா தண்ணி வராட்டி
தண்ணி, ஆமா, தண்ணிக்கு தான் கொஞ்சம் இதுங்க தண்ணி ஸ்டாக் பண்ணணும்.
இப்போ தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை. இந்த பைப்பு போட்டதுலேருந்து தண்ணி ப்ராப்ளம் இல்லை.
ஆமா
அதனால் இதில் பிடிச்சி பிடிச்சி நிறச்சி வச்சுக்கோம் நாங்கள். இப்போ தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை, நிறைய வருது இப்போது. இது என்னென்னா இந்த தண்ணி விழுகுது இல்லைங்க இந்த சட்டியில். இது என்ன நிறைய குருவிகளாக வந்து தண்ணி குடிக்கும். நான் இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா குருவிகளாக வந்து குளிக்குது இதில். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சட்டியில் தண்ணி ஊற்றி வைங்க, குருவிகளுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும்.
ஆமா, குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு.
தண்ணி குடிக்கும் பாவல்ல மிருகங்கள், குருவிகள், நாயும் குடிக்கும், குருவிகளும் வந்து குடிக்கும் இதில். அப்புறம் இந்த சைடு ஒரு பாத்ரூம் இருக்குது.
ஆமா,
இந்த சைடு நாய்க்கூடு இருக்குது. இது பாத்ரூம். இந்த சைடு நாய்க்கூடு. இது வந்து சின்ன நாய்க்குட்டியோட கூடு. இந்த குட்டி நாய்க்கு எங்கள் அப்பா பாருங்க எப்படி சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க.
இது துளசி, இது துளசி.
தள்ளுமா தள்ளுமா. இது வந்து ப்ரூனோ, இங்க வா இங்கே. இது வந்து எங்கள் ப்ரூனோ குட்டி. இவன் கொஞ்சம் டெரர் பீஸுங்க. யாராவது வந்தால் அரை கிலோ கறி கையில் எடுத்துட்டு தான் விடுவான். இவன் கொஞ்சம் டெரர். வா ப்ரூனோ, இங்கே வா, இங்கே வா, ஹாய் சொல்லு, வா இங்கே, ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
எப்படி வர்றான் பாரு.
ப்ரூனோ ஹாய் சொல்லு. நான் பேட் பாய் சொல்லிடு. நான் பேட் பாய்ங்க, சாப்பாடு என்ன சாப்பிட மாட்டேன், கறி மட்டும்தான் திம்பேன்.
ஆமா.
ஆனால் யாராவது வந்தால் கறி எடுப்பேன்னு சொல்லு.
ப்ரூனோ இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய். இது ஒரு வெள்ளை சிங்கம், எங்கள் வீட்டில் இருக்கிற வெள்ளை சிங்கம்ங்க. யாரையுமே விட மாட்டாங்க வீட்டுக்குள்ளே. யார் வந்தாலும் குலைப்பான், தெரிஞ்சவங்க வந்தாலுமே குலைப்பான்.
ஆமா.
எங்களை தவிர வேறு யாரும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பான். அந்த மாதிரி ஒரு நல்ல மனசுள்ளவன். அப்புறமா துளசி செடி வச்சிருக்காங்க அம்மாங்க.
ஆமா, துளசி இருக்கு.
யாரும் கைப்படாமல் இருக்கிறதுக்கு ஓரமாக வச்சிருக்காங்க.
இதுல குட்டி குட்டி துளசி எல்லாம் வந்திருக்கு பாருங்கடா.
நீங்கள் எல்லாரும் கேட்பீங்களா, அக்கா எங்கக்கா உட்காந்து லைவ் போடுறீங்க, எங்கே உட்காந்து லைவ் போடுறீங்க நீங்கள்? அதான் இங்கே ஒரு குட்டி நாய் இருக்கு பாருங்க. இங்கே தாங்க நான் லைவ் போடுவேன். அதா இங்கே உட்காந்துக்குவேன். இந்த சைடு தோட்டம் தெரியுதுங்களா? காலையில் டைம் செமையாக இருக்கும், மயிலெல்லாம் இருக்கும். ஈவினிங் டைம் இப்படி இருக்கும். இதா ஒவ்வொரு தோட்டத்துக்கும் ஒவ்வொரு வீடுகளாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக ஏரியா தான். இங்கே பாருங்க, டிட்டு குட்டி ஹாய் சொல்லு. டிட்டு ஹாய். இது கொஞ்சம் சோம்பேறி நாய்ங்க, தூங்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். ஆனால் இப்படி குரு குருன்னு பார்த்துக்குவான் நம்மளை. டிட்டு ஹாய், டிட்டு ஹாய் சொல்லு. டேய் டிட்டு, இவன் வந்து சாப்பிட்றது தூங்குறது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய குண்டால திம்பா தூங்குவான். இவ்வளோ பெரிய குண்டா வச்சுக்குவாங்க, அதில் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டே இருக்கிற வேலை இவனுக்கு. டிட்டு இந்தா,
திட்டுந்தா.
டிட்டு பூபு கடிக்கணுமா பூபு. இதாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. அப்புறம் இங்கே ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். இது என்னோட வாஷிங் மிஷினு, அம்மாவோடது இந்த சைடு செப்பல் ஸ்டாண்ட், இந்த பக்கம் இது வாசல்.
என்னோட பின்னாடி
இது ஏய் ப்ரூனோ கத்தாத, இங்கே தான் லைவ் போடுவாங்க. இதா இங்கே உட்காந்தா நைட் ஆனால் லைவ் போடுவோம், தெரியுதா? எங்கள் அப்பா இப்போ தான் கழுகி விட்டார் இங்கெல்லாம். இங்கே எப்போவுமே மழை பெய்யுங்க, அதனால தான் இப்படி இருக்குது. கொஞ்சம் வேலை இருக்குங்க, கொஞ்சம் இன்னும் இப்போ தான் வீடு புதுசாக கட்டியிருக்கோம். இங்கே காம்பவுண்டெல்லாம் இப்போ தான் கட்டியிருக்கோமா, அதெல்லாம் பெயிண்ட் பண்ணணும், கொஞ்சம் வேலை இருக்குது. எல்லாம் லைக் போடுறவங்களுக்கு தேங்காய் வேணும்னு சொன்னீங்களா, அதான் இங்கே இருக்குது பாருங்க, பொரிச்சு தரேன் சரியா? இங்கே நாய்க்குட்டிங்க நான் லைவ் போடும்போது இப்படி உட்காந்துக்குவான் இவன். வீடா இன்னொரு ஹோம் டூர் இன்னொரு நாள் போடுறேங்க. இது வந்து அம்மாவோட வாஷிங் மிஷினு. கொஞ்சம் சந்துக்குள்ளே கொஞ்சம் இடம் இருக்குது. அம்மா வாங்க, முடிச்சுக்கலாமா வீடியோ? இவ்வளோதாங்க ஃபேமிலி சொந்தங்களே, இவ்வளோதான் எங்கள் வீடு. இன்னும் நாங்கள் சின்னதாக கட்டிட்டோம், அம்மா அப்பாவுக்கு மட்டும்தானே வீடுன்னு சொல்லிட்டு நாங்கள் சின்னதாக கட்டிட்டோம். இன்னும் இடம்லாம் இருக்குது, இங்கெல்லாம் வீடு கட்டிக்கலாம். அந்த ரோடு வரையும் இடம் இருக்குது, வீடு கட்டிக்கலாம், வேணா வீடு எடுத்துக்கலாம். நாங்கள் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா
ஷேர் பண்ணுங்க,
இங்கே வாங்க.
லைக் பண்ணுங்க,
ஹோம் டூர் உங்களுக்கு எங்கள் வீட்டை சுற்றி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
பாய். ஹாய், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்ங்க, டாட்டா.